வானம் பூமிகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த எல்லா படைப்புகளும் மூர்ச்சையாகிவிடும். சூர் ஊதப்பட்ட மாத்திரத்திலேயே வானவர்கள், ஜின்கள், மனிதர்கள், கால்நடைகள், தாவரங்கள் என எல்லாம் மரணித்துவிடும், மூர்ச்சையாகிவிடும். மழை பஞ்சாக பறந்துவிடும், நட்சத்திரங்கள் அப்படியே உதிர்ந்துவிடும், கடல்கள் நெருப்பாக மாறிவிடும் என இந்த பூமியின் அனை அமைப்பு, வானத்தின் அமைப்பு எல்லாம் முழுவதுமாக மாற்றப்பட்டுவிடும். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. குர்ஆன் அதை பற்றி ஏராளம் பேசுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு வசனத்தில் சுருக்கமாக கூறுகிறான். குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் அழிக்கப்படும். அந்த கண்ணியம் பொருந்திய, ஆற்றல் பொருந்திய அந்த ரப்பை தவிர, அவனுடைய கண்ணியம் பொருந்திய முகத்தை தவிர எல்லாம் மூர்ச்சையாகும். ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டுவிடும். இந்த பூமியில் நிலையாக வாழ் வாழ வாழ்வோம் என்று நினைத்தவர்கள் எல்லாம், அரசர்கள் எல்லாம், ஆட்சியாளர்கள் எல்லாம், திமிரு கொண்டவர்கள் எல்லாம், பெருமை அடித்தவர்கள் எல்லாம் எல்லாம் மரணித்து விடுவார்கள். அல்லாஹ் ஒருவன் தான் நிலையானவன். அவன் கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், இந்த நாளுடைய ஆட்சி அதிகாரம் யாருக்கு உரித்தானது? ஐனல் ஜப்பாரூன் ஐனல் முத்தகப்பிரூன், அடக்கி ஆண்டவர்கள் எங்கே, பெருமை கொண்டவர்கள் எங்கே? அல்லாஹ் அவனை பதில் கூறுவான், லில்லாஹில் வாஹிதில் கஹார். அடக்கி ஆளக்கூடியவன் ஒரு ஒருவனிடத்திலேயே அனைத்து ஆட்சியும் அதிகாரங்களும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது.